வயநாடு நிலச்சரிவுல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு airtel நிறுவனத்தை தொடர்ந்து பல்வேறு நிறுவனங்களும் போட்டி போட்டுக்கொண்டு அவர்களுக்கான உதவிக்கரத்தை நீட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில airtel முதல்ல அவங்களுக்கான சேவையை நீட்டித்து ஒரு பேக்கை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அதே போல இன்றைக்கு வயநாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நண்பர்களாக சேர்ந்து ஏர்டெலினுடைய சிம் கார்டும் போனும் வழங்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட மொபைல் எண்களும் சிம் கார்டுகளும் வழங்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. கடந்த சில நாட்களாகவே airtel, jio, Vodafone, idea இவங்க எல்லாரும் ஒரு பக்கமும் bsnl ஒரு பக்கம் அப்படின்னு கடுமையான போட்டி நிலவிட்டு இருந்தது. காரணம், airtel, jio அவங்களுடைய சேவை கட்டணத்தை உயர்த்தினதுல இருந்து திடீர்னு லட்சக்கணக்கான வாடிக்கையாளர்கள் bsnlக்கு ஸ்விட்ச் ஆக ஆரம்பிச்சாங்க. இந்த சமயத்தை பயன்படுத்தி ஃபோர் ஜி ஃபைவ் ஜின்னு அதிக இன்டர்நெட் ஸ்பீடை வழங்கி எப்படியாவது வாடிக்கையாளர்களை தங்க பக்கம் இழுத்துக்கணும் அப்படிங்கிறதுல bsnl ரொம்ப வேகமா செயல்பட ஆரம்பிச்சாங்க. இதற்கு பிறகு airtel அண்ட் jio சுதாரிச்சுக்கிட்டு மறுபடியும் வாடிக்கையாளர்களை நம்ம பக்கம் கொண்டு வரணும் அப்படின்னு சில அதிரடியான ஆஃபர்ஸை அறிவிச்சிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் வயநாடுல நடந்திருக்கக்கூடிய கோரம் அப்படிங்கிறது எல்லோருடைய மனதையுமே உலுக்கிக்கிட்டு இருக்கு. இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்கு. அதே போல இன்னும் அந்த நிலச்சரிவுக்கு அடியில் மண்ணுக்குள் புதைந்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் இருக்கலாம் அப்படின்னு அஞ்சப்படுகிறது. அதே போல நிலச்சரிவிலிருந்து பாதிக்கப்பட்டு மீட்கப்பட்டவர்கள்ல ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் நிவாரண முகாம்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க எல்லோருமே அவங்களுடைய உறவுகளை இழந்து உடைமைகளை இழந்து தவிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த வேலையில அந்த பகுதியில முற்றிலுமாக தொலைத்தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்குது. அதே போல அவங்க கையில யார்கிட்டயுமே பெரும்பாலானோர்கிட்ட செல்போனோ செல்போன் இருந்தா இன்டர்நெட் போன் செய்யக்கூடிய வசதி அப்படின்னு எதுவுமே இல்லாம தவித்து கொண்டிருந்த சூழல்ல தான் airtel முதல் முதல்ல களத்துக்குள்ள இறங்குறாங்க. நாங்க உங்களுக்கு உதவிகளை செய்யறோம், அதாவது உங்களுக்கான சேவை நீட்டிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில airtel ரீசார்ஜ், அதாவது airtel வந்து ஒன் ஜிபி டேட்டாவை ஃப்ரீயா ஒரு நாளைக்கும் அன்லிமிட்டெட் கால், அதே போல ஒரு நாளைக்கு நூறு எஸ்எம்எஸ் ஃப்ரீ அப்படின்னு மூன்று நாட்களுக்கு, அதாவது யார் யாரெல்லாம் ரீசார்ஜ் பண்ணியிருந்தாங்களோ அவங்களோட ரீசார்ஜ் முடிஞ்சிருந்தாலும் கூட மூணு நாளைக்கு அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு பேக்கை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அதற்கு பிறகு இப்போ தொடர்ந்து bsnl, Vodafone, idea அப்படின்னு அவங்களும் தங்களுடைய சேவைகளை நீட்டிச்சிருக்காங்க. அந்த வகையில bsnl வயநாடுல குறிப்பாக அந்த பாதிக்கப்பட்ட முண்டகை பகுதியிலெல்லாம் ஃபோர் ஜியை வழங்குறதுக்கான முழு முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஒரு சில இடங்கள்ல ஃபோர் ஜி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் வந்திருக்கு. அடுத்ததாக வோடபோனுமே ஒரு ஜிபி டேட்டா, அதாவது டேட்டா முடிஞ்சவங்களுக்கு ஒரு ஜிபி டேட்டா பெர் டே அப்படின்றதையும் செவன் டேஸ் ப்ரீபெய்ட் பிளானையும் அவங்க கஸ்டமர்ஸ்க்கு கொடுத்திருக்காங்க. வோடபோன் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி airtel இன்னொரு முக்கியமான ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தாங்க. அதாவது போஸ்ட்பெய்ட் கஸ்டமர்ஸ் தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் பே பண்ணா போதும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி வோடபோன் ஐடியாவும் அவங்களுடைய கஸ்டமர்ஸ் போஸ்ட்பெய்ட் கஸ்டமர்ஸ் பத்து நாளைக்கு அப்புறம் பில் பே பண்ணா போதும் அப்படிங்கிற மாதிரியான அதிரடி ஆஃபர்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க. jioவும் சில முக்கியமான ஆஃபர்களை குறிப்பாக வயநாடு மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டக்கூடிய வகையில இவங்க எல்லாருமே செயல்பட்டு இருக்கக்கூடியது வெகுவாக பாராட்டக்கூடிய ஒன்றாக இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா airtel தான் இந்த ஸ்டெப்பை ஃபர்ஸ்ட் முன்னெடுத்து வச்சிருக்கிறாங்க. அவர்களை தொடர்ந்து Vodafone idea இந்த மாதிரி நிறைய பேர் தொடர்ந்து வயநாடு மக்களுக்காக அவங்களுடைய சேவைகளை வழங்கிட்டு இருக்கிறாங்க. airtel என்னதான் உதவிக்கரம் நீட்டுறாங்க அப்படின்லாம் சொல்லப்பட்டாலும் கூட வாடிக்கையாளர்களை கவர்வதற்கு இதுவும் ஒரு யுக்தியா தான் இருக்கும் அப்படிங்கிறது பரவலாக எல்லோரும் சொல்லக்கூடிய ஒன்றாகவும் இருக்கு.